சேதுபதியின் வீடு விழா கோலம் பூண்டிருந்தது. சேதுபதிக்கும் மேகலாவிற்கும் திருமணம் அந்த ஊரில் இருந்த முருகன் கோயிலில் நடந்து முடிந்திருந்தது. திருமணத்தில் அதிக கூட்டம் இல்லை. பெண் வீட்டார் சார்பில் நான்கைந்து பேரும் சேதுபதியின் சார்பில் நான்கைந்து பேரும் என மொத்தம் பத்து பேர் மட்டுமே கூடியிருந்தனர். காலை திருமணம் முடிந்ததும் சேதுபதியின் வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. சேதுபதி ஊரில் முக்கிய புள்ளி என்பதால் விருந்து சாப்பாட்டிற்கு ஊர் மொத்தத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. மதிய நேரம் ஆக ஆக மக்கள் சேதுபதியின் பங்களாவிற்கு திருமண விருந்தில் கலந்து கொள்வதற்காக வரத் தொடங்கினார்கள். வந்து வயிறார உணவு உண்டவர்களில் சிலர் மனதார மணமக்களை வாழ்த்திச் சென்றார்கள். ஆனால் இன்னும் சிலரோ திட்டிவிட்டு சென்றார்கள். மணப்பெண் மேகலாவை பார்த்து கொடுத்து வைத்தவள் என்று சிலர் ஏக்க பெருமூச்சு விட்டனர். பலர் ஐயோ பாவம், இந்த பொண்ணோட நிலைமையை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு என்று கரிசன பேச்சை பேசிச் சென்றார்கள். மாலை நேரம் விருந்து முடிந்து மக்கள் கூட்டம் இல்லாமல் சேதுபதியின் பங்களா வெறிச்சோடி போயிருந்தது. அன்று இரவு, இங்க பாருடி, முதலிரவுல நீ பாட்டுக்கு தத்து பித்துன்னு ஏதாவது வளரி வைக்காது, அமைதியா இருக்கணும். சேதுபதி ஐயாவோட மனசு அறிஞ்சு நடந்துக்கோ, அவரு ரொம்ப நல்லவர், உனக்கு வாழ்க்கை கொடுத்த கடவுள் அவரு என்று பாட்டி அலமேலு மேகலாவிற்கு பாடம் சொல்லி கொண்டிருந்தார். மேகலாவின் சிவந்த மேனியில் அந்த பச்சை நிற பட்டு புடவை செவ்வந்தி பூக்களின் மேல் பச்சை கம்பளம் விரித்ததைப் போல எடுப்பாக இருந்தது. மேகலாவின் எலுமிச்சை நிறம், அவள் கலையான முகம், எடுப்பான தோற்றம் யாரையும் இன்னொரு முறை திரும்பி பார்க்க வைக்கும் அழகிதான் என்பதில் சந்தேகமில்லை. பாட்டி கொடுத்த பால் சொம்பை வாங்கி கொண்டு தன் பட்டுப்புடவை சரசரக்க முதல் அறை முதலிரவு அறையை நோக்கி நடந்தாள். அறை இருட்டாக இருந்தது. மின் விளக்கை ஒளிரச் செய்தாள். பெரிய அறை, அதில் பழங்காலத்து தேக்கு மரக்கட்டில் பெரியதாக இருந்தது. எப்போதும் முதலிரவில் இருக்கும் பூக்களின் அலங்கரிப்பு எதுவும் இல்லாமல் முதலிரவு அறை சாதாரணமாகத்தான் இருந்தது. கடாய் வெட்டுவதற்கு நேர்ந்து விடப்பட்ட ஆட்டுக்குட்டியின் மிரட்சியுடன் அறையின் நிசப்தத்தில் வியர்வையை துடைத்தபடி உட்கார்ந்திருந்தாள் மேகலா. அது ஊரின் மத்தியில் இருக்கும் பெரிய வீடு. அந்த காலத்து ராஜாக்களின் வழி வந்த வாரிசுதான் சேதுபதி. பெரிய பணக்காரர். அந்த ஊருக்கே நாட்டாமை. சேதுபதி என்ற பெயரை கேட்டாலே கட்டுப்படும் ஊர் மக்கள். ஆனால் அவர் மணந்து கொண்ட மேகலாவோ ஏழை பெண். அவளுக்கு இருபத்தி எட்டு வயது ஆகிறது. அப்பா அம்மா இல்லை, பாட்டி மட்டும்தான் இருக்கிறார். மேகலா சேதுபதியை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பாட்டி கூறியதால் தன்னை சிறு வயதில் இருந்து வளர்த்த பாட்டியின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து சரி என்று இந்த திருமணத்திற்கு ஒப்புதல் கொடுத்தாள் அவள்.
அந்த பெரிய வீட்டின் பால்கனியில் இருந்த சாய்வு நாற்காலியில் கண்களை மூடி இருட்டில் யோசனையில் அமர்ந்திருந்தார் சேதுபதி. ஐயா, மேகலா ரூமுக்குள்ள போயிருச்சு, நீங்க ஏன் இன்னும் இருட்டில் தனியாக உட்கார்ந்துருக்கிறீங்க? ஏதாவது பிரச்சனையா? உள்ள போங்கய்யா என்றாள் பாட்டி அலமேலு. நீங்க போய் தூங்குங்க, நான் போய்க்கிறேன் என்றார் சேதுபதி. ஐயா, அது வந்து மேகலாவுக்கு ராத்திரி நேரம் இருட்டுன்னா கொஞ்சம் பயம் அதிகம், அதான் சொன்னேன் என்று இழுத்தாள் பாட்டி. அதான் நான் போறேன்னு சொன்னேனில்ல என்று சேதுபதி குரலை உயர்த்தி சொன்னதும் மறு பேச்சின்றி உள்ளே சென்றாள் அலமேலு பாட்டி. அடுத்த பத்து நிமிடத்தில் ஹாலில் பெரியதாக மாட்டியிருந்த தன் மனைவி விஜயலட்சுமியின் போட்டோவிற்கு முன் வந்து நின்ற சேதுபதி சிறிது நேர யோசனைக்கு பின் முதல் மாடியில் இருந்த முதலிரவு அறைக்குச் சென்றார். சேதுபதி உள்ளே வந்ததும் பதட்டத்தில் எழுந்து நின்றாள் மேகலா. ஏன் எழுந்துட்ட? பயப்படாத, உட்கார் என்றார். பிறகு அங்கு இருந்த மரோ பீரோவை திறந்த அவர் உள்ளே இருந்து பல வண்ண வண்ண காஞ்சிபுர பட்டு புடவைகளை எடுத்து வந்து கட்டிலில் போட்டார். எத்தனை புடவைகள்! ஒரு சேலை கடையைப் போல குவிந்திருந்தது அந்த புடவைகள். இந்த மேகலா, இதெல்லாம் விஜயலட்சுமியோட புடவைகள். இனிமே இது எல்லாமே உனக்குத்தான். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதையெல்லாம் எடுத்து கட்டிக்கோ, சரியா? இல்லை உனக்கு புது டிசைனில் வேணுமென்னாலும் சொல்லு, நாளைக்கே வீட்டுக்கு புது புடவைகளை கொண்டு வர சொல்கிறேன். புதுசெல்லாம் வேண்டாங்க, இந்த புடவைகளையே கட்டிக்கிறேன் என்றாள் மேகலா மென்மையான குரலில். பீரோவின் உள்ளாக்கரை திறந்து அதில் இருந்த தங்க நகைகளை வெளியே எடுத்தார். இந்தா, இதுவும் உனக்குத்தான். இதெல்லாம் நான் விஜயலட்சுமிக்கு வாங்கி கொடுத்த நகைகள். வெறும் பிளாஸ்டிக் வளையல்களையும் ஒரே ஒரு சிறிய தங்க காதணியையும் கழுத்தில் சாதாரண பாசியையும் தனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து அணிந்திருந்த மேகலாவிற்கு இதையெல்லாம் பார்ப்பதற்கு பெரும் அதிசயமாகத்தான் இருந்தது. இப்போ எதுக்கு எனக்கு நகையெல்லாம்? தேவைப்படும் போது போட்டுக்கிறேன். நீ சொல்றதும் சரிதான் என்று புடவைகளையும் நகைகளையும் முன் இருந்தது போலவே அடுக்கி வைத்துவிட்டு பீரோவை பூட்டி சாவியை கொண்டு வந்து மேகலாவிடம் கொடுத்தார் சேதுபதி. இந்தா வச்சுக்கோ. இல்லை பரவாயில்லை, இது உங்ககிட்டயே இருக்கட்டும். இனிமே நீதான் இந்த வீட்டுடைய எஜமானி. சாவியும் உன் இடுப்புல தான் இருக்கணும், வாங்கிக்க. சாவியை மேகலாவின் கையில் கொடுத்துவிட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்த சேதுபதியின் மூச்சு காற்று அவள் கழுத்தில் பட்டு உண்டான உஷ்ணம் அவள் உடல் முழுவதும் பரவியது. உடல் வியர்வையில் நனைந்து கொண்டிருந்தது. சேதுபதி மேகலாவின் கையை மெதுவாக பற்றினார். மேகலாவின் இதயம் படபடப்பானது. அவள் எச்சில் விழுங்கி சூழ்நிலையை சமாளிக்க முயன்று கொண்டிருந்தாள். பயப்படாத மேகலா, தைரியமாயிரு. நான் உன்கிட்ட முக்கியமான விஷயங்களை பேசத்தான் உன் பக்கத்துல வந்தேன். அதனால நீ பயப்படாத, இயல்பா இருக்கலாம் என்றார் சேதுபதி. என் வாழ்க்கையை பற்றி உங்கள் பாட்டி உன்கிட்ட சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீ என்னை பற்றியும் என்னுடைய சூழ்நிலைகளை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு நீயும் நானும் ஒரே அறையில் இருக்கோம். நான் ஏன் இந்த அறுபத்தஞ்சு வயசில் உன்னை இரண்டாம் தாரமாக கல்யாணம் செஞ்சுக்கிட்டேங்கிற காரணத்தை நீ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என் மனைவி விஜயலட்சுமி இறக்கும்போது எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. என் பெரிய மகன் பாஸ்கருக்கு பன்னெண்டு வயசு. என் இளைய மகன் விஜயனுக்கு பத்து வயசு. தீராத நோயினால் பாதிக்கப்பட்ட என் மனைவியை காப்பாற்ற நான் எவ்வளவோ முயற்சிகள் செய்தேன். நாங்கள் இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் உயிரையே வைத்திருந்தோம். அதோடு அம்மா இல்லாமல் என் குழந்தைகள் துன்பப்படுவார்கள் என்று எண்ணி காசு பணத்தை தண்ணீராக செலவழித்து வைத்தியம் பார்த்தேன். ஆனால் என் துரதிர்ஷ்டம், என் மனைவி இறந்துவிட்டாள். அதன் பிறகு என் பெற்றோரும் உற்றாரும் உறவினர்களும் சேர்ந்து என்னை மறுமணம் செய்து கொள்ளும்படி எவ்வளவோ வற்புறுத்தினார்கள். ஆனால் நான் சிறிது காலம் போகட்டும், பிறகு பார்க்கலாம் என்று தட்டி கழித்து வந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் என் பெற்றோர்கள் எனக்கு மறுமணத்திற்கு என்னை கேட்காமலேயே ஏற்பாடு செய்தார்கள். அப்போது நான் முடியவே முடியாது, என் விஜயாவை தவிர என் வாழ்க்கையில் இன்னொரு பெண்ணுக்கு இடமில்லை என்று கூறிவிட்டேன். அதற்கு இன்னொரு காரணமும் இருந்தது. என்னை திருமணம் செய்து கொள்ளும் பெண் எனக்கு மனைவியாக இருப்பாள், ஆனால் அவள் என் குழந்தைகளுக்கு அம்மாவாக இருப்பாளா என்று சொல்ல முடியாது. அவளால் என் பிள்ளைகளுக்கு மாற்றாந்தாய் கொடுமை நடந்துவிட்டால் பாவம் என் செல்லங்கள் கஷ்டத்தை காலமெல்லாம் அனுபவிக்க நேருமே என்று இத்தனை வயது வரை தனியாகவே வாழ்ந்துவிட்டேன். சிறிது நாட்கள் என் பெற்றோர்கள் என் குழந்தைகளை பார்த்து கொண்டார்கள். பிறகு அவர்களும் இறந்து விட்டார்கள். இப்போது என் இரண்டு மகன்களும் பெரியவர்களாகிவிட்டார்கள். அவர்களுக்கு திருமணமும் முடிந்துவிட்டது. அவர்கள் இருவரும் குடும்பமாக சந்தோஷமாக இருக்கிறார்கள். மேகலா ஒரு பெரிய கேள்விக்குறியுடன் சேதுபதியை பார்த்தாள். புரிகிறது நீ என்ன நினைக்கிறாய் என்று. அப்போது வயதும் இளமையும் இருந்த காலத்திலெல்லாம் திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக இருந்துவிட்டு இப்போது அறுபத்தி ஐந்து வயதில் எதற்காக என்னை திருமணம் செய்து கொண்டீர்கள் என்றுதானே கேட்கிறாய். நான் என் மனைவி இறந்த பிறகு என் குழந்தைகளை பற்றி யோசித்தேன் தவிர வயதான காலத்தில் என்னை பார்த்து கொள்ள ஒரு துணை வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. வயதான காலத்தில் என் மகன்கள் என்னை பார்த்து கொள்வார்கள் என்று நம்பி ஏமாந்து விட்டேன். அதனால்தான் எனக்கான ஒரு துணையை தேர்ந்தெடுத்தேன் என்று அவர் கூறும்போது மேகலாவிற்கு அவர் பேச்சில் இருந்த நியாயம் புரிந்தது. அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது வெளியில் ஏதோ சத்தம் கேட்டது. வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரன் சென்று கதவை திறந்தான். சேதுபதியின் இரண்டு மகன்களும் குடும்பமாக அந்த இரவு நேரத்தில் வந்திருந்தார்கள். சேதுபதியின் இரண்டாம் திருமண விஷயம் தெரிந்து அவர்கள் கோபமாக வந்திருந்தார்கள். எங்கே அப்பா, அவரை கூப்பிடுங்கள் என்று கத்தினார்கள். தம்பி, அப்பா அவர் அறையில் இருக்கார். இந்த நேரத்தில் எதுக்கு? இப்போ நீங்க உங்க அறைகளுக்கு போய் தூங்குங்க, எதுவானாலும் காலையில பேசிக்கலாம் என்ற வேலைக்காரனிடம் சத்தம் போட்டார்கள் மகன்கள் இருவரும். இந்த வயசுல எதுக்கு அவருக்கு இன்னொரு கல்யாணம்? ச்சே நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு. என் மனைவியின் உறவினர்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என் மானமே போயிரும் என்று அந்த இரவு நேரத்தில் கத்தி கூச்சல் போட்டார்கள். அதற்குள் சத்தம் கேட்டு சேதுபதியே அறையை விட்டு வெளியே வந்தார். அவருடன் சேர்ந்து மேகலாவும் வெளியில் வந்தாள். தன் மகன்களை பார்த்ததும், பாஸ்கரா, நீ எப்போ அமெரிக்காவில இருந்து வந்த? ஓ, விஜயனும் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கானா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எத்தனை நாள் ஆச்சு நம்ம எல்லோரும் இந்த மாதிரி ஒன்றா இருந்து. சரி, நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மாடசாமி, சீக்கிரமா போய் குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது செய் என்று கூறினார். அப்பா, நீங்க இப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டு எதுவும் நடக்காத மாதிரி எப்படி உங்களால பேச முடியுது? ஆமா, யார் இந்த பொண்ணு? இவளையே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? இவள் உன் சித்தி, பேரு மேகலா. நான் அந்த முருகன் சாட்சியா வச்சு இவளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன். அப்பா, இந்த பெண்ணுக்கு உங்கள் மருமகளை விட குறைவான வயதே இருக்கும் போல தெரிகிறது. உங்கள் சந்தோஷத்திற்காகவும் ஆசைகளுக்காகவும் இந்த அறுபத்தஞ்சு வயசுல ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய அசிங்கம் என்றான் மகன். என்ன, என் ஆசைக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் இரண்டாம் திருமணம் செய்தேனா? அப்படி நான் என் ஆசையையும் சந்தோஷத்தையும் முக்கியமாக கருதி இருந்தால் நான் பெற்ற பிள்ளைகளுக்காக என் வயதையும் இளமையையும் நாற்பது வயதில் துச்சமாக எண்ணி இருக்க மாட்டேன். எனக்கு வயதான காலத்தில் என் பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு தோள் கொடுக்க என்று நினைத்து அவர்களுக்காகவே வாழ்ந்தேன். ஆனால் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு அவரவர் பாட்டுக்கு சென்று விட்டீர்கள். உங்கள் இருவரையும் என்னுடனே இருங்கள், வெளியூர் செல்ல வேண்டாம் என்று எத்தனை முறை கெஞ்சியிருப்பேன், கேட்டீர்களா? பணம், காசு, சொத்து, கார், பங்களா என்று எல்லாமே இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய பங்களாவில் நிசப்தத்தையும் தனிமையையும் நான் தினம் தினம் அனுபவிக்கிறேன். பாஸ்கரன் படித்து முடித்துவிட்டு வெளிநாடு போய்விட்டான். விஜயனாவது என்னுடன் இருந்து நம்முடைய விவசாயத்தையும் என்னையும் கவனித்துக் கொள்வான் என்று நினைத்தேன். அதுவும் பொய்த்து போய்விட்டது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு டைஃபாய்டு காய்ச்சல் வந்து செத்து பிழைத்தேன் நான். உங்கள் இருவருக்கும் எத்தனை முறை போன் செய்திருப்பேன். வேலை இருக்கிறது, பிறகு பேசுகிறேன் என்று என் வேதனையை கூட நீங்கள் இருவரும் சரியாக காதில் வாங்கவில்லை. வேலைக்காரர்களின் உதவியுடன் ஆஸ்பத்திரிக்கு செல்வது, மருந்து மாத்திரைகள் வாங்குவது என்று எத்தனை துன்பங்களை அனுபவித்தேன். ஒன்று, நீங்கள் இங்கு எனக்கு துணையாக இங்கேயே இருந்திருக்கலாம், அல்லது நானும் உங்களுடன் நீங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்திருப்பேன். நீங்கள் இது இரண்டில் ஒன்றை கூட செய்ய தயாராக இல்லை. அப்போதுதான் எனக்கு என் முதுமை பருவத்தை பற்றிய பயம் வந்தது. வயதான காலத்தில் எனக்கு ஒரு துணை வேண்டும் என்று முடிவு செய்து மேகலாவை திருமணம் செய்து கொண்டேன். இப்போது கூறுங்கள், நான் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள யார் காரணம்? நான் செய்ததில் என்ன தவறு என்று அவர் வார்த்தைகள் அனலாய் கக்கியதில் மகன்கள் இருவரும் வாயடைத்து போனார்கள்.
இப்போது சொல்லுங்கள், உங்கள் இருவரில் யாரேனும் ஒருவர் என்னுடன் இங்கேயே இருக்க தயார் என்று, அல்லது என்னை உங்களுடன் அழைத்துச் செல்ல சம்மதம் என்று. நான் இப்போதே இந்த பெண்ணை அவள் வீட்டுக்கு அனுப்பிவிடுகிறேன் என்றார் சேதுபதி. மகன்கள் இருவரும் எந்த பதிலும் சொல்லாமல் வந்த வழியே திரும்பிச் சென்று விட்டார்கள். மேசை மேல் இருந்த ஒரு சொம்பு தண்ணீரை குடித்துவிட்டு வா என்று மேகலாவின் கைகளை பற்றி அறைக்கு அழைத்துச் சென்றார் சேதுபதி. மேகலாவிற்கோ சேதுபதியின் மேல் புது நம்பிக்கை தோன்றியது. நல்ல மனிதராகத்தான் இருக்கிறார் என்று நினைத்தாள். அவர்கள் போகட்டும் விடு, நான் என் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக கூறிவிட்டேன். உன் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை என்று உன் பாட்டி சொன்னார்களே, என்ன நடந்தது என கேட்டார் சேதுபதி. அவர் அப்படி கேட்டதும் மேகலா பதட்டமாகி விட்டாள். பரவாயில்லை, உனக்கு சொல்ல பிடிக்கவில்லை என்றால் வேண்டாம் என்றார். மேகலா பூ போன்ற இதழ்களை திறந்து பொசுங்கி போன அவள் வாழ்க்கையை பற்றி கூற ஆரம்பித்தாள். மேகலா குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில்தான் அக்கா மாமாவுடன் பாண்டியன் குடியிருந்தான். அவனுடைய மாமா பக்கத்து டவுனில் ஒரு பெரிய ஹோட்டலும் பேக்கரியும் வைத்து நடத்தி வந்தார். ஊரில் பெரிய பணக்காரர்களில் ஒருவர். தன்னுடைய கல்லூரி படிப்பு முடிந்து அக்காள் வீட்டில் மாமாவின் ஹோட்டல் பிசினஸின் உதவிக்காக வந்த பாண்டியனுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கும் மேகலாவின் மேல் ஒருவித ஈர்ப்பு உண்டானது. அவள் பின்னாலேயே சுற்றினான். ஆனால் மேகலா அவனை கண்டு கொள்ளவில்லை. இருந்தாலும் விடாமல் அவளையே சுற்றி சுற்றி வந்தான். மேகலா செல்லும் இடமெல்லாம் அவளை தொடர்ந்து வந்து, நான் உன்னை காதலிக்கிறேன், நீ இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீ என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்று கூறினான். வேண்டாம், நான் ஏழை, உங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ஒத்து வராது. அதுவும் இல்லாமல் வயதான காலத்தில் என் பாட்டிக்கு நான் தான் இருக்கிறேன். அவர்களை விட்டுவிட்டு எனக்கென தனியாக ஒரு வாழ்க்கையை நான் யோசித்து பார்க்கும் சூழ்நிலையில் இல்லை என்று கூறினாள் மேகலா. ஆனாலும் அவன் விடாமல், உன் பாட்டி நம் திருமணத்திற்கு பிறகு நம்முடனே இருக்கட்டும், நாம் மூவரும் ஒரே குடும்பமாக இருக்கலாம் என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் காட்டினான். வேண்டாம், நாங்கள் ஏழைகள், எங்களுக்கு இந்த காதல் எல்லாம் சரிப்பட்டு வராது என்று கூறினாள் அவள். அன்று ஒரு நாள் இடி மின்னலுடன் மழை. வெளியில் காய வைத்திருந்த துணிகளை எடுக்கச் சென்ற அலமேலு பாட்டிக்கு திடீரென்று தலை சுற்றல் வரவும் கீழே விழுந்து விட்டார். பாட்டி அலறும் சத்தம் கேட்டு வெளியே ஓடி வந்த மேகலாவோ கொட்டும் மழையில் பாட்டி மயங்கி கிடப்பதை பார்த்ததும் பதறிவிட்டாள். அவளுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. கைத்தாங்களாக பாட்டியை உள்ளே அழைத்து வந்து ஈரமான துணிகளை மாற்றி பாட்டியை கட்டிலில் படுக்க வைத்தாள் மேகலா. பாட்டிக்கு நினைவு திரும்பவே இல்லை. பயத்தில் என்ன செய்வது என்று புரியாமல் பக்கத்து வீட்டின் கதவை தட்டினாள் மேகலா. பக்கத்து வீட்டில் இருந்த பெண்கள் வந்து அவர்களுக்கு தெரிந்த முதலுதவிகளை செய்து பார்த்தனர். ஆனால் பாட்டி கண் விழிக்கவில்லை. பக்கத்து வீட்டு ஆண்கள் யாரும் வீட்டில் இல்லை. மழை பிடித்து கொண்டதால் அவர்கள் வீடு வந்து சேர காலதாமதமானது. என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருந்த மேகலா வேறு வழியின்றி தன் போனை எடுத்து பாண்டியனிடம் உதவி கேட்கலாம் என்று அவன் எண்களை அழுத்தினாள். மறுமுனையில் போனை எடுத்தது பாண்டியனின் அக்கா. ஹலோ, யார் பேசுறது? நான் பாண்டியனோட அக்கா பேசுறேன், நீங்க யாரு?
மேகலா எதிர்முனையில் பெண் குரலை கேட்டதும் எதுவும் பேசவில்லை. போனை வைத்து விட்டான். பிறகு பாட்டியிடம் ஓடி வந்து பாட்டியை கூப்பிட்டு பார்த்தாள். ம்ஹும், எந்த அசைவும் இல்லை. இன்னொரு முறை கடைசியாக முயற்சி செய்து பார்ப்போம். மறுமுனையில் பாண்டியனின் பாண்டியன் போனை எடுத்தான். ஹலோ, சொல்லு மேகலா, இப்போவாவது உனக்கு ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சே. இல்லைங்க, எனக்கு ஒரு அவசரம், ஒரு அவசரமாக ஒரு உதவி வேணும். ஏன், என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? எதுனாலும் சொல்லு. ஆமாம், ஒரு அவசரம். பாட்டி திடீர்னு மயங்கி விழுந்து பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும். கொஞ்சம் எங்கள் வீடு வரைக்கும் வர முடியுமா? இதோ அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் வீட்டு முன்னாடி இருப்பேன் என்று கூறிவிட்டு தன் சட்டையை எடுத்து அணிந்து கொண்டு ஒரு ஆட்டோவை பிடித்து அவன் கூறியது போலவே அடுத்த ஐந்து நிமிடத்தில் அந்த கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மேகலா வீட்டு வாசலில் வந்து இறங்கினான். பின் இருவரும் சேர்ந்து பாட்டியை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பினார்கள். பாட்டியை ஒரு நாள் அட்மிட் செய்ய வேண்டும் என்று பணத்தை கட்டச் சொன்னார்கள். மேகலா கையை பிசைந்து கொண்டு நின்றாள். உடனே அவன் தன் பாக்கெட்டில் இருந்து பர்ஸை எடுத்து, மேடம் எவ்வளவு கட்டணம்? இப்போதைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கட்டி அட்மிட் பண்ணிடுங்க, மீதி பணம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு டிஸ்சார்ஜ் பண்ணும்போது கட்டணம் என்றார்கள். பணத்தை கட்டினான். எனக்கு சம்பளம் இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும். மொத்த பணத்தையும் ஒரே அடியாக கொடுக்க முடியாது. ஆனால் உங்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடுறேன். அதெல்லாம் பிறகு பார்க்கலாம் மேகலா, இப்போ நீ போய் பாட்டி பக்கத்தில் இரு, நான் நாளைக்கு வந்து உன்னை பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். கிளம்பி இரண்டு அடி வைத்தவனிடம் ஓடி வந்த மேகலா, சரியான சமயத்தில் வந்து உதவி பண்ணினீங்க, ரொம்ப நன்றி என்றாள். நமக்குள்ள எதுக்கு நன்றியெல்லாம் என்று சொல்லிச் சென்றான் அவன். முதன் முறையாக அவளையும் அறியாமல் பாண்டியனின் மேல் ஒரு ஈர்ப்பு வந்தது மேகலாவிற்கு. நல்ல மனிதர், ஒரு ஆண் துணை இல்லை என்றால் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது என்று இறந்து போன தன் தந்தையை நினைத்து கொண்டாள் அவள். மருத்துவ சிகிச்சைக்கு பின் அடுத்த ஒரு மணி நேரத்தில் பாட்டி கண் விழித்தாள். ஆஸ்பத்திரியில் ஆஸ்பத்திரியிலேயா இருக்கேன்? ஐயோ, தனியா நீதான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்ப என்று தன் பேத்தியை கண்ணீர் மல்க அணைத்து கொண்டாள். ஆஸ்பத்திரி செலவுக்கு பணத்துக்கு என்னம்மா செஞ்ச? மேகலா பாட்டியிடம் நடந்ததை சொன்னாள். என்னால் உனக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்க? நீங்களும் இல்லைம்மா இல்லைன்னா நான் அனாதை ஆயிருவேன். எனக்கு வேற யார் இருக்காங்க? அடுத்த நாள் வந்த பாண்டியன் மீதி பணத்தையும் கட்டிவிட்டு பாட்டியை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். அன்று முதல் பாண்டியன் பாட்டியை பார்க்கும் சாக்கில் அடிக்கடி வீட்டிற்கு வரத் தொடங்கினான். பாட்டிக்கு வேண்டிய மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுத்தான். வீட்டிற்கு வேண்டிய மளிகை சாமான்களையும் வாங்கி கொடுத்தான். அன்று தீபாவளி பண்டிகை. அவன் வரும்போது ஒரு பெரிய பெட்டியில் பட்டாசும் இன்னொரு கவரில் புதுப்புடவையும் வாங்கி வந்திருந்தான். அவர்கள் இருவரின் உறவும் ஆழமாகி போயிருந்தது. மேகலா மனதார பாண்டியனை விரும்பத் தொடங்கியிருந்தாள். அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் மேகலாவையும் பாண்டியனையும் பற்றி தவறாக பேசத் தொடங்கியிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்துவிட வேண்டும் என்று நினைத்த பாட்டி இது பற்றி பாண்டியனிடம் கூறி அக்காவையும் மாமாவையும் பெண் பார்க்க கூட்டி வரும்படி கூறினாள். சரி என்று சொல்லிச் சென்ற பாண்டியன் ஒரு வாரமாகியும் திரும்பி வரவில்லை. இது பற்றி எந்த பதிலும் கூறவும் இல்லை. பதட்டமாக இருந்தது மேகலாவிற்கு. ஒருவேளை அவர்கள் வீட்டில் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லையோ என்ற பயம் உண்டானது அவளுக்கு. பலமுறை அவனை போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் வீட்டிற்கு வந்த பாண்டியன், அக்காவுக்கும் மாமாவுக்கும் இந்த திருமணத்தில் விருப்பமே இல்லை என்று கூறிவிட்டார்கள் என்றான். மேகலா கண்ணீர் விட்டாள். இதற்குத்தான் நான் அப்போதே சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம், நடக்காது என்று. ஏன் நடக்காது? நடக்கும். இன்னைக்கு சாயங்காலம் நம்ம ரெண்டு பேரும் போய் உனக்கும் எனக்கும் பட்டு சேலையும் பட்டு வேஷ்டி சட்டையும் கல்யாண துணிகளை வாங்கிடலாம். தாலி மாலையெல்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன். நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு வடபழனி முருகன் கோயிலில் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் என்றார். முதலில் வேண்டாம் என்று சொன்ன பாட்டி திருமணம் முடிந்துவிட்டால் நிலைமை சரியாகிவிடும் என்று பாண்டியன் கூறியதால் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள். அடுத்த நாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் நண்பர்கள் சூழ திருமணம் நடைபெற்று கொண்டிருந்த வேளையில் பாண்டியனின் அக்கா, மாமா மற்றும் ஒரு சில அடியாட்களும் அவர்களை தேடி பாட்டியின் வீட்டிற்கு வந்து தகராறு செய்தார்கள். வீட்டில் இருந்த பொருட்களை போட்டு உடைத்தார்கள். திருமணம் முடிந்ததும் பாண்டிச்சேரி சென்று ஒரு லாட்ஜில் அறை எடுத்து பாண்டியனையும் மேகலாவையும் விட்டுவிட்டு அவனுடைய நண்பர்கள் ஊர் வந்து சேர்ந்தார்கள். எப்படியோ திருமணம் நடந்து முடிந்துவிட்டது என்ற சந்தோஷத்தில் இருந்தான் பாண்டியன். ஆனால் மேகலாவிற்கோ மனது திக் திக் என்று அடித்து கொண்டது. பாண்டியன் அவளை சமாதானப்படுத்தினான். பாண்டியனின் அக்காவும் மாமாவும் வந்து கலாட்டா செய்துவிட்டு போனதிலிருந்து பாட்டிக்கும் பயம் தொற்றிக்கொண்டது. பக்கத்து தெருவில் இருந்த டீ கடை ஃபோன் பூத்திலிருந்து மேகலாவிற்கு ஃபோன் செய்து விஷயத்தை சொல்லி எச்சரிக்கை செய்துவிடலாம் என்று நினைத்து பாட்டி மேகலாவை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது பாண்டியன் மேகலா இருவரின் போன்களுமே சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. அன்று இரவு முதலிரவு. பாண்டியனும் மேகலாவும் கணவன் மனைவியாகவே வாழ்ந்தார்கள். அதிகாலை ஐந்து மணிக்கு படபடவென கதவு தட்டப்பட பாண்டியனின் நெஞ்சில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருந்த மேகலாவிற்கு விழிப்பு வந்தது. என்னங்க, யாரோ கதவை தட்டுறாங்க. இந்த நேரத்தில் யாரு? ஒருவேளை அறைய சுத்தம் பண்ண ரூம் பாய் வந்திருக்கலாம். நீ இரு, நான் போய் பார்க்கறேன். பாண்டியன் கதவை திறந்ததும் ஆக்ரோசமாக உள்ளே வந்த பாண்டியனின் அக்காவும் மாமாவும் அடியாட்களும் பாண்டியனையும் மேகலாவையும் கண்மண் பாராமல் அடித்தனர். பாண்டியனின் அக்கா மேகலாவின் துணிகளை கிழித்து முடியை கொத்தாக பற்றி கீழே தள்ளினாள். அண்டாடங்காச்சி, உனக்கு பணக்கார மாப்பிள்ளை கேக்குதோ என்று அவள் வயிற்றில் உதைத்தாள். கழுத்தில் இருந்த தாலியை அத்து எறிந்தாள். வந்தவர்கள் பாண்டியனை இழை இழுத்துச் சென்று விட்டார்கள். மேகலாவிற்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை.
நாம் திருமணம் செய்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும். அக்கா மாமா நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறினாரே, இப்போது என்னை இங்கு தனியாக விட்டுவிட்டு அவர்களுடன் சென்று விட்டாரே. நினைக்க நினைக்க அழுகையாக வந்தது மேகலாவிற்கு. இப்போது கழுத்தில் தாலியும் இல்லை, என்ன செய்வது என்று புரியாமல் தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். நடந்ததை எல்லாம் பாட்டியிடம் கூறினாள். பாட்டியோ, நாம் இனிமேலும் இந்த ஊரில் இருக்க வேண்டாம் என்று ஊரை காலி செய்துவிட்டு வேறு ஊருக்கு குடிபோய்விட்டார்கள். அதற்கு பிறகு ஒரு சில நாட்கள் கழித்து நான் பாண்டியனை பார்த்தேன். ஆனால் அவனுக்கோ வேறு ஒரு பணக்கார பெண்ணுடன் திருமணம் முடிந்திருந்தது. அவனும் அவன் மனைவியும் சிரித்து பேசிக்கொண்டு காரில் போவதை பார்த்ததும் நான் அவன் மேல் வைத்திருந்த காதல் சுக்குநூறாக உடைந்து விட்டது. புது ஊர், புது இடம். எனக்கு கைத்தறி சேலை நெய்வதில் அனுபவம் இருந்ததால் கைத்தறி தொழில் செய்யலாம் என்று லோன் வாங்குவதற்காகத்தான் உங்களை பார்க்க பாட்டி வந்திருந்த போதுதான் அவர் உங்களுக்கு அறிமுகமானார் என்றாள் மேகலா. மீதியை நான் சொல்கிறேன் என்றார் சேதுபதி. உனக்கும் பாண்டியனுக்கும் திருமணம் ஆன அன்றே முதலிரவு நடந்துவிட்டது. இப்போது அவனுடைய கரு உன் வயிற்றில் வளர்கிறது. உன்னுடைய இந்த பிரச்சனை தெரிந்ததும் உன் தூரத்து உறவுக்காரன் உனக்கு அவன் மாமா முறை வேண்டும். மனைவிக்கு இருபது வருடங்களாக குழந்தை இல்லை என்று சொல்லி உன்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொடுக்கச் சொல்லி உன் பாட்டியை மிரட்டியிருக்கிறான். அவன் ஒரு குடிகாரன், பெண் பித்தன். அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக நீ என்னை திருமணம் செய்து கொண்டாய், சரிதானே என்றார் சேதுபதி. ஆமாம் என்று தன் கண்களில் வழிந்து நின்ற கண்ணீரை துடைத்து கொண்ட மேகலா தலை குனிந்து கொண்டாள். இதோ பார் மேகலா, உனக்கு நடந்த கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். நான் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ள பெண் தேடிய போது கிழவன் என்று சொல்லி யாருமே என்னை திருமணம் செய்து கொள்ள முன் வராத போது நீ மட்டும் எப்படி சம்மதம் தெரிவித்தாய்? அதுவும் இருபத்தி எட்டு வயது பெண் என்று எனக்கு சந்தேகமாக இருந்தது. அதனால்தான் உன்னையும் உன் பாட்டியையும் பற்றிய விவரங்களை சேகரித்தேன். நாம் இருவருமே சூழ்நிலை கைதிகள். உன்னுடைய சூழ்நிலை நீ என்னிடம் பாதுகாப்பு தேடி வந்தாய். அதேபோல் என் சூழ்நிலை வயதான காலத்தில் என்னை அன்பாக பார்த்து கொள்ளும் ஒருவர் வேண்டும். அதனால் நாம் இருவரும் கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. நாம் இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருப்போம். நீ உனக்கு பிடித்த கைத்தறி தொழிலை பெரிய அளவில் செய்ய நான் பணம் கொடுக்கிறேன். நீ உன் சொந்த காலில் நிற்க வேண்டும். எனக்கு பிறகு நீயும் உன் குழந்தையும் கஷ்டப்படக்கூடாது. எனக்கு பிறகு என் மனைவிக்கு கிடைக்க வேண்டிய எல்லா உரிமைகளும் உனக்கு கிடைக்கும். ஊரார் முன் நாம் இருவரும் கணவன் மனைவி போலவே இருப்போம். உன் வயிற்றில் வளரும் பாண்டியனின் குழந்தை இனி என் குழந்தை. அவனும் என் வாரிசுதான். ஊராரின் பார்வையில் அந்த குழந்தை என் குழந்தையாகவே வளரட்டும் என்றார். சேதுபதி பேச பேச மேகலாவால் அவள் காதுகளை நம்பவே முடியவில்லை. சேதுபதி கண்டிப்பானவர், முரடன், முன்கோபி, அதே நேரத்தில் மிகவும் அன்பானவர் என்று ஊர் மக்கள் சொல்லி கேள்விப்பட்டது எவ்வளவு பெரிய உண்மை என்பதை கண்கூட உணர்ந்த மேகலா சேதுபதியின் காலில் விழுந்து வணங்கினாள். உண்மையை மறைத்ததற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். அடுத்த ஒரு வருடத்தில் மேகலாவிற்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. சேதுபதியும் மேகலாவும் ஒருவர் மேல் ஒருவர் அன்பாய் இருந்தார்கள். சேதுபதியின் அன்பாலும் அக்கறையிலும் தன்னை மனதை பறிகொடுத்த மேகலா அடுத்த வருடத்தில் இரண்டாவது ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். காலங்கள் ஓடியது. இப்போது சேதுபதிக்கு வயது தொண்ணூற்றி இரண்டு. இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறார். தன் இரு பெண் குழந்தைகளையும் சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து கொடுத்த சேதுபதி மேகலா தம்பதியினர் இப்போது பேரன் பேத்திகளோடு கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.